முந்தைய ஆட்சிக் காலங்களை விட இப்போது சகல வசதிகளுடன் ஏழை மக்களுக்கு பெரிய வீடுகளை கட்டி வழங்குகிறோம். பிரதமர் திரு narendra modi பெருமிதத்துடன் பேச்சு. கிராமப்புறங்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த 6.1 லட்சம் பயனாளிகளுக்கு 2691 கோடி நிதியுதவியை பிரதமர் திரு narendra modi அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சியில் விடுவித்துள்ளார். மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி, உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். கிராமப்புறங்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏற்கனவே முதல் தவணைத் தொகையை பெற்ற 80,000 பயனாளிகளுக்கான இரண்டாவது தவணைத் தொகை மற்றும் 5.30 லட்சம் பயனாளிகளுக்கான முதல் தவணைத் தொகை ஆகியவை தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டிற்குள் அனைவருக்கும் வீட்டு வசதி ஏற்படுத்தி தரப்படும் என பிரதமர் அறிவித்ததற்கு இணங்க கிராமப்புறங்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்டம் என்ற பெயரிலான முன்னோடி திட்டம் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி 2016 அன்று தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை 1.26 கோடி வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. கிராமப்புறங்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்ட பயனாளிகள் ஒவ்வொருவருக்கும் சமவெளி பகுதிகளாக இருந்தால் தலா 1.20 லட்சம், மலைப்பிரதேச மாநிலங்களாக இருந்தால் 1.30 லட்சம் 100% நிதி உதவியாக வழங்கப்படுகிறது. கிராமப்புறங்களுக்கான பிரதமரின் வீட்டு வசதி திட்ட பயனாளிகளுக்கு மேற்கண்ட நிதி உதவியை தவிர 100 நாள் வேலை திட்டத்தை பயன்படுத்தி அதில் உள்ள தொழிலாளர்கள் மூலம் வீடு கட்ட மனித உழைப்புகள் வழங்கப்படுகின்றன. திட்டத்திற்கான நிதியை வழங்கி பிரதமர் திரு narendra modi அவர்கள் பேசுகையில், முந்தைய ஆட்சிக் காலங்களில் ஒரு வீட்டை கட்டுவதற்கு அரசால் நமக்கு உதவ முடியும் என்று ஏழை மக்கள் நம்பவில்லை. முந்தைய அரசுகளால் கட்டப்பட்ட வீடுகள் ஏழைகளுக்கு பிடித்தவாறு அமையவில்லை என்றும் கூறினார். மேலும் முந்தைய அரசுகள் தங்கள் விருப்பம் போல் வீடுகள் கட்டி தந்தன. எங்கள் ஆட்சி காலத்தில் வீடுகளின் பரப்பளவை 2 மடங்கு அதிகரித்து உள்ளோம் என்றார். மேலும் முந்தைய அரசுகள் வெறும் வீடுகளை மட்டுமே அளித்தன. எங்கள் அரசு வந்த பின் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளின் பிற திட்டங்களுடன் இணைத்து பிரதமரின் உஜ்வலா திட்டத்தின் கீழ் சமையல் எரிவாயு இணைப்பு, மின்சார இணைப்பு, ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதிகளும் செய்து தரப்படுகிறது. கிராமப்புறங்களுக்கான தூய்மை இந்தியா இயக்கம் சார்பில் நவீன கழிப்பறைகள் கட்டுவதற்காகவும் ரூபாய் 12,000 நிதியுதவி வழங்கப்படுகிறது என்றார்.